செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமியின் ஆடை மற்றும் பாதணிகள். இலங்கை மக்களை அச்சுறுத்தும் கொடூர நோய், வருடாந்தம் எத்தனை ஆயிரம் பேர் புதிதாக பாதிப்பு தெரியுமா? பிள்ளையானுக்காக நாடாளுமன்றில் கவலை தெரிவித்த Archuna எம்பி. செம்மணி குறித்து வாய் திறக்காத அரசு, கொந்தளித்த சுமந்திரன். யாழில் பதிமூன்று வயது சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய இளைஞன் கைது. சித்தப்பாவின் தம்பியால் சீரழிக்கப்பட்ட பன்னிரண்டு வயது மாணவி, விசாரணையில் வெளிவந்த பகீர் தகவல்கள். பிள்ளையானுக்கு அடுத்த சிக்கல், அசாத் மௌலானாவை அழைத்து வர தயாராகும் அனுர அரசாங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்றைய அகழ்வின் போது ஏழு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை அறுபத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினான்காம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது ஏழு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அறுபத்தி மூன்று மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை ஐம்பத்தி நான்கு எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நேற்று இடம்பெற்ற அகழ்வில் சிறுமியின் ஆடை ஒன்று உட்பட சில ஆடைகள் மற்றும் பாதணிகள் போன்ற தடிய பொருட்களும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருட்களாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளத்தின் இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தால் நேற்று முன்தினம் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. அவற்றில் அடையாளம் காணப்பட்ட எண்பு எச்சங்கள் துப்பரவு செய்யப்பட்டுள்ளன. அவை இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை தொடர்பான எண்ணிக்கைகள் அறிக்கையிடல்கள் இன்று வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பிணையடியானது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நண்பரினாலேயே நாடாளுமன்றம் வரை கொண்டுவரப்பட்டதெனவும் அவரின் நிலையை எண்ணி கவலைப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna தெரிவித்துள்ளார். இதுபோலவே அரசியலிலும் சிக்கல்கள் உருவாகியவுடன் அரசியல்வாதிகள் மக்கள் மயப்பட்டு குற்றச்சாட்டுக்களை வெளிப்படையாக முன்வைப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் இது ஒரு அரசியல் நாடகம் என தெரிவித்த அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஒத்திவைப்பு பிரேரணையின் போது மேற்கண்ட கருத்துக்களை கூறியுள்ளார். அத்தோடு இலங்கை தமிழரசுக் கட்சியானது ஜேவிபி அரசாங்கத்துடன் ஒப்பந்த அரசியல் செய்வது கீழ்த்தரமான ஒன்று எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த நாடாளுமன்றத்தில் தமிழ் எம்பிக்களின் கருத்துக்களை கேட்டு வாக்களித்தால் தமிழினம் தொடர்ந்தும் அழிவடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தையாயிரம் முதல் நாற்பதினாயிரம் வரை புதிய புற்றுநோயாளிகள் கண்டறியப்படுவதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய என் சி சி பி ஆலோசக மருத்துவர் சூரஜ் நிமல் ஸ்ரீ பெரேரா, இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் மொத்தம் முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று புதிய புற்றுநோய் நோயாளிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தினமும் குறைந்தது நூற்று மூன்று நோயாளிகள் கண்டறியப்பட்டதாகவும் கூறினார். அவரின் கூற்றுப்படி ஆண்களிடையே வாய்வழி புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக உள்ளது. அதைத் தொடர்ந்து நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய் மற்றும் உணவு குழாய் புற்றுநோய் ஆகியவை உள்ளன. பெண்களின் மார்பக புற்றுநோய் மிகவும் பரவலாக உள்ளது. அதைத் தொடர்ந்து தைராய்டு புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஆகியவை உள்ளன. ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்து ஐநூறு புதிய மார்பக புற்றுநோய்கள் பதிவாகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக பெருங்குடல் புற்றுநோய் இப்போது நாட்டில் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரையும் பாதிக்கும் முன்னணி புற்றுநோயாக மாறியுள்ளது. உணவு பிரச்சினைகள் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக உள்ளூர் மற்றும் உலகளவில் பெருங்குடல் புற்றுநோய் அதிகரித்து வருவதாக மருத்துவர் பெரேரா எச்சரித்தார். பெருங்குடல் புற்றுநோயின் அதிகரிப்பு பெரும்பாலும் நம் நாட்டில் உள்ள பிரச்சினைக்குரிய உணவு முறைகளால் ஏற்படுகிறது என்றும் அவர் மேலும் கூறினார். செம்மணி மனித புதைகுழி குறித்து தேசிய மக்கள் சக்தியிடம் தற்போது வரை மௌனம் நிலவுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகள் தீவிரமான மிக்கவை. உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தால் அதன் வெற்றி சிங்கள மக்களுக்கும் தெற்கு அரசியலுக்கும் மட்டுமல்ல, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு மற்றும் கிழக்கிலும் வரலாற்று சிறப்புமிக்கதாக இருந்தது. இந்த நிலையில் பதவியேற்று எட்டு மாதங்களாகியும் செம்மணி மீதான மௌனம் காதை கெடுக்கின்றதென அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் பகுதியில் பதிமூன்று வயதுடைய சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய இளைஞர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியின் உறவு முறையுள்ள பத்தொன்பது வயதுடைய இளைஞர் சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய விடயம் குறித்து வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த வகையில் விசாரணைகளை மேற்கொண்ட வட்டுக்கோட்டை காவல்துறையினர் குறித்த இளைஞனை கைது செய்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சியம்பலாண்டுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெளிமடியாய பகுதியில் பன்னிரண்டு வயதுடைய சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குறித்த சிறுமியின் சிறிய தந்தையின் சகோதரன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து சிறுமி பாடசாலையில் உள்ள ஆசிரியரிடம் தெரிவித்ததை அடுத்து பாடசாலை அதிபரால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக சியம்பலாண்டுவ ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னதாக அறிந்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் எவ்வித முன்னேற்றமும் காணப்படவில்லை எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பல கருத்துக்களை வெளிப்படுத்திய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகபாடியான ஹன்சிஸ் அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வந்து விசாரிக்க தமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அத்தோடு அசாத் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க இரண்டு குழுக்கள் முந்தைய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டதாகவும் அதன் அறிக்கைகள் கத்தோலிக்க சபையால் நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அசாத் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க நல்லாட்சி அரசாங்கத்தினால் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் குழுவொன்று நியமிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க ரணிலால் இரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட்டன. இந்த குழுவை கத்தோலிக்க சபை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் அறிக்கை முழுமையாக நிராகரிக்கப்பட்டது. ஆனால் தற்போது எமது அரசாங்கத்தில் இந்த விசாரணை முன்னேற்றம் கண்டுள்ளது. இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொள்ள பல தடைகள் காணப்படுகின்றன. அதனை சபையில் வெளிப்படுத்த விரும்பவில்லை. மேலும் எதிர்கால விசாரணைகளில் தடைகள் ஏற்படும் என்ற நிலையில் இதனை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளதென கூறியுள்ளார்.